பொதுவாகவே ஒருத்தர் இசை மற்றும் பாடல்களை அற்புதமாக பாடுறதுன்றது அவருக்கு கடவுள் கொடுத்த வரம். அப்படி இருக்க ஒரே குடும்பத்தை சேர்ந்த மகன் மற்றும் அவருடைய அப்பா எல்லாருமே ரொம்பவே அற்புதமாக பாடுறாங்கன்றதை பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். அப்படிப்பட்ட ஒருத்தர் தான் நம்ம John Jerome. அவங்க ரெண்டு பேரும் இப்ப சமீபத்தில் ஒரு ஃபங்க்ஷன்ல கலந்துக்கும் போது அவங்கள பாட சொல்லி கேட்க நம்ம John Jerome மற்றும் அவருடைய அப்பா அவங்க ரெண்டு பேருமே இசைஞானி இளையராஜாவுடைய ஒரு அற்புதமான பாடலை எடுத்து அதை வேற லெவல்ல பாடி தெறிக்க விட்டுருக்காங்க.
பச்சைமலை பூ நீ உச்சி மலத்தே குத்தங்குறையேது நீ அந்த வனத்தேரு. அழகே பொண்ணு மணி சிரிச்சா வெள்ளி மணி கிளியே கண்ணுறங்கு தூரி தூரி. பச்சைமலை பூ நீ உச்சி மலத்தே.
நம்ம சூப்பர் சிங்கரை பொறுத்த வரைக்கும் இதில் ரொம்பவே ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் இசை மற்றும் பாடலில் எதை சாதிச்சே தீரணும்ட்டு தன்னுடைய அப்பாவுடைய கனவை நிறைவேற்ற எப்படி அது வெற்றி பெற்றே ஆகணும் இந்த சீசன் டென்ல வந்து கலந்துக்கிட்டு இதில் ஒவ்வொரு வாரமும் நடக்கிற காம்படிட்டிவ் ரவுண்டில் பெரிய பெரிய இசை ஜாம்பான்களான இசைஞானி இளையராஜா, SPB, ஜானகி அம்மா, சித்ரா அம்மா, Mano, Anuradha Sriram, Sujatha Mohan மற்றும் ஏ ரஹ்மான் போன்றவர்களுடைய கஷ்டமான மெகா ஹிட் பாடல்களை எடுத்து அதை தன்னுடைய இனிமையான காந்த குரல்னால ரொம்பவே அற்புதமாக பாடி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்க திறமையான போட்டியாளர் தான் John Jerome. அவருடைய அப்பாவும் அவரை மாதிரி பெரிய பெரிய இசை ஜாமான்களுடைய பாடல்களை எடுத்த செம்ம சூப்பரா பாடி அசத்துவாரு. அப்படி ஒரு வெட்டிங் ஆனிவர்சரியில நம்ம John Jerome மற்றும் அவருடைய அப்பா கலந்துக்கும் போது அங்க அவர்களை பாட சொல்ல அதற்கு அவர் கிழக்கு வாசல் படத்துல இசைஞானி இளையராஜாவோட இசையில பாடகர் Mano அவர்கள் பாடிய பச்சைமலை பூவுன்ற மெகா ஹிட்டான மெலடி பாடலை எடுத்து அதை அந்த மேடையிலேயே செம்ம சூப்பரா ஒரிஜினல் பாடல் மாதிரி பாடி அசத்திருந்தாரு. அவங்க அப்பாவும் அவரை மாதிரியே இசைஞானி இளையராஜாவோட இசையில ரஜினிகாந்தனுடைய பாயும் புலி படத்துல SPB மற்றும் ஜானகி அம்மா அவர்கள் பாடிய ஆடி மாசம் காத்தடிக்கின்ற மெகா ஹிட்டான பாடலை எடுத்து அங்க இருந்த இன்னொருத்தரோட சேர்ந்து ஆண் குரல் மற்றும் பெண் குரல்னு மாத்தி மாத்தி தாறுமாறா பாடி தெறிக்க விட்டுருக்காரு. அங்க இருந்து எல்லாருமே ரொம்பவே ஆச்சரியத்துல ஆழ்ந்து போற அளவுக்கு அவர் செம்ம சூப்பரா பாடி தெறிக்க விட்ட பாடலை இப்ப நீங்களே பாருங்க.
பச்சைமலை பூ நீ உச்சி மலத்தே குத்தங்குறையேது நீ அந்த வனத்தேரு. அழகே பொண்ணு மணி சிரிச்சா வெள்ளி மணி கிளியே கண்ணுறங்கு தூரி தூரி. பச்சைமலை பூ நீ உச்சி மலத்தே குத்தங்குறையேது நீ அந்த வனத்தேரு. காத்தோடு மலராட கார்கூட்டு முகம் பார்த்து வெண்ணிலா நாட தாழாமல் படம் பார்த்து வந்த வழி போக பூநாத்து முகம் பார்த்து வெண்ணிலா நாண தாழாமல் தடம் பார்த்து வந்த வழி போகு. சித்திரத்து சோல முத்துமணி மாலை மொத்தத்தில தாரே துக்கம் என்ன மாலே வண்ணமாவானவி நூலெடுத்து வாரு விண்ணுல மீன் புடிச்சி சேல தச்சி தாரு. பச்சை மலை பூ நீ உச்சி மலத்தே குத்தங்கொர ஏது நீ நந்தவனத்தேரு. அழகே பொண்ணு மணி சிரிச்சா வெள்ளி மணி கிளியே கண்ணூரங்கு கூறி கூறி. பச்சை மலை பூ நீ உச்சி மலத்தே குத்தங்கொர ஏது நீ நந்தவனத்தேரு.
ஆடி மாச காத்தடிக்க ஆடி கொஞ்சம் சத்தனுக்கு மானே மாங்குயில. ஆடி ஆடி மாச காத்தடிக்க வாட்டி கொஞ்சம் சத்தனுக்கு மானே மாங்குயில ஆடி நானே ஆங்குயில. அடி காஞ்சான் நாடு கம்புலதான் தான் போல அங்குலமா புகழைய பறக்கிற ஆடி மாச காத்தடிக்க வாட்டி கொஞ்சம் சத்தனுக்கு மானே மாங்குயில ஆடி நானே ஆங்குயில. ஈச்சோட பால் விரிச்சு வெள்ளி விட்டு தண்ணி குடிச்சு கூட்ட விட்டு கையை வச்சு நான் பேச நீ பேச அம்மா. ஈச்சோட பால் விரிச்சு வெள்ளி விட்டு தண்ணி குடிச்சு கூட்ட விட்டு கையை வச்சு நான் பேச நீ பேச அம்மா. மாமங்காரம் பார்த்தா என்ன மூச்சு வாங்க வச்சா என்ன மாமங்காரம் பார்த்தா என்ன மூச்சு வாங்க வச்சா என்ன. உதவன் மாயத்தை உதவன் மந்திரத்தை உதவன் புத்தகத்தை கண்ணாவங்க தெரியப்போ. உதவன் பிட்டு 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 கண்ணாவங்க தெரியப்போ.
அடி காண்டாமாடு பண்புள்ளதான் விழுந்தா போல அன்புள்ள நான் போட்ட வைக்கும் பறக்கிற அடி மாச காத்தாடிக்க அடி கொஞ்சம் சேத்தானே மானே அம்மாங்குயிலே அடி நானே ஆங்குயிலே நானே அம்மாங்குயிலே அடி நானே ஆங்குயில குயில குயிலே.
அப்படி நம்ம சூப்பர் சிங்கரை பொறுத்த வரைக்கும் தன் அப்பாவுடைய கனவு லட்சியத்தை அடையிறதுக்காக இதில் நடக்கிற ஒவ்வொரு காம்படிட்டிவ் ரவுண்டு தன்னுடைய இனிமையான காந்த குரல்னால வேற லெவலில் பாடி அசத்தி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்க ஏழை பாடகரான John Jerome மற்றும் அவங்க அப்பாவை பத்தியும் அவங்களுடைய அசாத்தியமான பாடல் திறமையை பத்தியும், அதை தொடர்ந்து Tamil Fun Express மற்றும் சூப்பர் Singer ரசிகர்களுக்காக இன்னொருத்தரோட சேர்ந்து இளையராஜா, SPB மற்றும் ஜானகி அம்மாவுடைய ஆடி மாச காத்தடிக்கின்ற பாடலை எடுத்து அதை செம்ம சூப்பரா வேற லெவலில் பாடி தெறிக்க விட்டுருக்கிறத பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.